இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ரெண்டாவது ஆர்டர் எடுத்தாச்சு. முதல் ஆர்டர் பார்த்திங்கன்னா வானம்பேட்டில் எடுத்தேன். வானம்பேட்டிலேருந்து குரோம்பேட் போனேன், 120 ரூபா. ஸோ அடுத்த ஆர்டர் பார்த்திங்கன்னா குரோம்பேட்டில் எடுத்திருக்கேன். குரோம்பேட்டிலேருந்து பழவந்தாங்கல், இது 103 ரூபா. ஸோ இன்றைக்கி வந்துட்டு கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேற்று பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டினேன் நான். பட் என்னென்னா காலையில் கொஞ்சம் நேரம் ஓட்டினேன், ரெண்டு ஆர்டர் ஓட்டினேன். ஸோ ரெண்டு ஆர்டர் ஓட்டிட்டு 277 நின்றுச்சு. ஸோ மூணாவது ஆர்டர் பார்த்திங்கன்னா 1075 ரூபா போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னா நம்ம மடிப்பாக்கம் ராம்நகர்லேருந்து இது வரைக்கும் ஒரகடம் ஒரு ட்ராப்பு, இன்னொரு ட்ராப் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேரம்பாக்கம். பேரம்பாக்கம் மீன்ஸ் நம்ம அரக்கோணம் போகிற வழியில் இருக்குது. ஸோ பிக்கப் பண்ணலான்னு போனேன். பட் ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல. ஸோ அந்த வெறுப்பில் பர்சனல் ஒர்க் இருந்துச்சு. ஸோ கிளம்பி போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1000 ரூபா ஆர்டர் கேன்சல் ஆகிடுச்சு, வெறுப்பாயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த ஆர்டர் எடுத்தாச்சு. ஹாலிடே அன்னைக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி ஆர்டர் வருது, டக்கு டக்குன்னு ஆர்டர் வர்றதுலாம் நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து 154 ரூபா. ஆதம்பாக்கத்துலேருந்து அண்ணா நகர் வரைக்கும் பர்ஃப்யூம் தான் கொடுத்து விட்ருக்காங்க. பர்ஃப்யூம்னா சென்ட்டு ஒரு பேக் நிறைய கொடுத்து விட்ருக்காங்க. ஏதோ டீலர் போல் இருக்குது, பல்காக கொடுத்து விட்றாங்க. ஸோ ஃபஸ்ட் ரெண்டு ஆர்டருமே டாக்குமெண்ட் தான் டெலிவரி பண்ணேன். பார்த்தீங்கன்னா காலையில் இன்றைக்கி 9 மணிக்கெலாம் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது மூணாவது ஆர்டரு, மணி 12 தான் ஆகுது. மூணாவது ஆர்டர் போய்கிட்டு இருக்கோம் 150க்கு அண்ணா நகர். எப்படியும் அண்ணா நகரில் அடுத்த ஆர்டர் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டம் இருக்காது. ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு முன்னால் ஆர்டர் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்லேருந்துட்டு ஆரியபுரம் போனேன். ஸோ என்ன ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா டென்டல் கிளினிக்கு. அவங்களுக்கு வந்து அந்த டென்டல் செக்கப்புக்கு டூல்ஸ் யூஸ் பண்ணுவாங்கள்ல, சின்ன சின்னதாக இருக்கும், அந்த பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணிட்டேன். அது ஒரு 158 ரூபா வந்துச்சு. ஸோ இப்போ அடுத்த ஆர்டர் நம்ம போயிட்டு இருக்க ஆர்டர் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர்லேருந்து இது வரைக்கும் ரெட் ஹில்ஸ் வரைக்கும். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம electric stove friends. Electric stove வந்துட்டு சர்வீஸ்க்கோ எதுக்கோ கொடுக்குறாங்க, வாரண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்னன்னு தெரியல. ஸோ ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. இது 300 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அந்த கோல்டு ஸ்டோரேஜ்னு ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ ரெட் ஹில்ஸ்லேருந்து பக்கத்தில் வரும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், இன்றைக்கி கண்டினியூஸாக ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட 850 கிட்ட வருது. ஸோ மதியம் வரைக்குமே 850ன்றது நமக்கு நார்மல் டேஸ்லேயே இது அதிகம் தான் இது. ஸோ நார்மல் டேஸில் இந்த டைம் வரைக்கும் ஒரு 600 அந்த மாதிரி ஓடும். ஸோ இன்றைக்கி 850 ஓடி இருக்குது, ஒரு 200 அதிகமாக ஓடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல.
இந்த ஆர்டர் கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் எப்படி வரும்னு எப்போ, ஏன்னா எப்பயுமே ஒரு பிரேக் ஒன்று கொடுப்பான் ஈவினிங்கில் மதியம். ஸோ அது எப்படி பண்ண போகிறான்னு தெரியல. ஏன்னா அதுக்கப்புறம் ஆர்டர் அப்படியே டல் ஆகும். ரெட் ஹில்ஸில் டவுட்டு தான் ஆர்டர் வர்றது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இதை முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆர்டர் வந்துட்டு ரெட் ஹில்ஸில் ட்ராப் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அடுத்த ஆர்டர் வெயிட்டாக போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், 723 ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டேன். என்னென்னா பிளாஸ்டிக் மோல்டிங்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இது வெயிட் கம்மியாக தான் வரும், பட் ஒரு மூட்டை நிறையா இருக்குது, பின்னால் வச்சு கட்டியிருக்கேன். ஸோ பைபாஸில் போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அவுட்டர் ரிங் ரோட்டில். இது வழியாக போயிட்டு அப்படியே பூந்தமல்லியில் கீழே இறங்கி அப்படியே ஸ்ரீபெரும்புதூர் போயிட வேண்டியது தான். 56 கிலோமீட்டர் வருது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓடிடுச்சு ஓரளவுக்கு. ஸோ மணி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 3:30 தான் ஆகுது. ஸோ இது 4:30 5க்கெலாம் ட்ராப் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு ஆர்டர் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நேராக பூந்தமல்லியோ இல்லைனாக்கா திருவேற்காடு அந்த பக்கமாக வந்துட்டு அங்கேருந்து மறுபடியும் வந்துட்டு சிட்டிக்குள்ளே ஒரு 2 ஹவர்ஸ் ஓட்டலாம். இன்றைக்கி ஒரு 1800 ரூபா அந்த மாதிரி ட்ரை பண்ணலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா இதோட சேர்த்தோன்னா 1400 ரூபா வந்துடும். ஸோ இன்னும் ஒரு 300 ரூபா ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஆர்டரு. எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இல்லை ஏன் இவ்வளோ ஓடி இருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி டிராஃபிக் கம்மி, மிலாடி நம்பி டிராஃபிக் கம்மின்றதுனால டக்கு டக்குன்னு ஆர்டர் முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு ஆர்டர் வந்துட்டு டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ வந்து நம்ம அடுத்தது பெரிய ஆர்டர் எடுக்கும்போது டைம் இன்னும் இருக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இவ்வளோ ஓடி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆர்டர் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே டெலிவரியில் வேலை கொஞ்சம் பிரச்சனை ஆகிப்போச்சு. ஏன்னா டெலிவரி வந்து செல்லான்னு கொடுக்கல பிக்கப் பண்ணுற இடத்துல. ஸோ அதனால் கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் நிற்கிறதாயிடுச்சு. ஸோ டெலிவரி முடிச்சுட்டு அங்கே ஒரு 1/2 அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்டலத்தில் ஒரு 1/2 அன் ஹவர் வெயிட் பண்ணேன், வரல. நேராக நம்ம இதுக்கு வந்துட்டேன், திருவேற்காடு வந்துட்டேன். ஸோ அங்கே வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நின்னேன். ஒரு ரிங் போச்சு பாருங்கள், 400 ரூபா. எந்த ஊருன்னு கூட பார்க்கல, எடுத்துட்டேன். திருவள்ளூருக்கு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ எடுத்துக்கிட்டு அது பார்த்தீங்கன்னா அது முடிச்சிட்டேன் திருவள்ளூர் ஆர்டரு. ஏன்னா திருவள்ளூர் வந்துட்டு பெயிண்ட்டு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் ஒரு 20 கிலோ பெயிண்ட்டு, ஃப்ரண்ட்டில் ஒரு 10 கிலோ, பேக்கில் ஒரு 10 கிலோ வச்சுருந்தேன். ஸோ அதனால் வீடியோ எடுக்கலை. நான் வீடியோ எடுக்கிறது எப்பயுமே ரிஸ்க் இல்லாமல் தான் எடுப்பேன். ஸோ அதனால் அந்த ஆர்டரில் வீடியோ எடுக்கலை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு டீயை சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளூர்லேருந்து இன்றைக்கி கிண்டி எம்டியாக தான் வரணும்னு சொல்லிட்டு டீ கடையை தேடினேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் 500 ரூபா சூப்பராக போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த ஆர்டர் வந்துட்டு 500 ரூபா ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ். திருவள்ளூர்லேருந்து அம்பத்தூர் வரைக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு பேப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லெட்டர் ஒன்று கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க டெலிவரி கொடுக்க சொல்லி. ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போடுறாரு போல இருக்குது. ஆப் இப்போ தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கே தெரியல. ஆர்டர் போட்டுட்டாங்க, பட் பிக்கப் லொக்கேஷன் எல்லாமே தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. நானே உட்காந்து வே ஃபார்வேர்டு கொடுத்துட்டு ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வந்தால் வரலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். 500 ருபீஸ் கேஷாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ போன ஆர்டர் வந்துட்டு ஆன்லைனில் ஜிபேயில் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. ஸோ இன்னும் வரல, அவங்க காலையில் தான் அனுப்புகிறேன்னு இருக்காங்க. நான் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நின்று வாங்கிட்டு இருக்கிறதுலாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா பிக்கப்பில் தான் அவங்க கேஷு, டெலிவரியில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஆர்டர் பார்த்திங்கன்னா நம்ம திருவள்ளூர் போனோம். சாரி, இந்த ஆர்டர் வந்துட்டு திருவள்ளூர்லேருந்து அம்பத்தூர் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல, நல்லா தான் போயிருக்கு இன்றைக்கி. நான் இந்த ஆர்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு எக்ஸாக்டாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் 2000 கிராஸ் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். எனக்கு அமௌண்ட்டு பார்க்குறதுக்கு கூட டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன். சாயங்காலம் மட்டும் அந்த ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கேப் கிடச்சிது. 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் கூட இல்லை, 1.5 மணி நேரம் கேப் கிடச்சிது. பட் இப்போ பூந்தமல்லி தாண்டி போயிட்டுருக்கேன். இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் ரீச் ஆகிடும் அம்பத்தூருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஆர்டர் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் க்ளோஸ் பண்ணிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆர்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் கொடுத்தேன். ஏன்னா கஸ்டமர் வந்து லொக்கேஷன் தப்பாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் டெலிவரி பண்ணுற இடத்துல கஸ்டமர் அவங்களே வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 2 தெரு தாண்டி அவங்களே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹையஸ்ட்டாக ஓட்டியிருக்கோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா 10 மணி 5 நிமிஷம், 10:05 ஆகுது. ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படின்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அம்பத்தூர் பைபாஸில் போய்கிட்டு இருக்கேன். நம்ம வேளச்சேரி போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2143 ரூபா ஓட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் இன்றைக்கி. ஸோ டிராஃபிக் இல்லாதனால டக்கு டக்குன்னு காலைல ஆர்டர் முடிஞ்சுது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பல்க் ஆர்டர்ஸாக வந்துடுச்சு. 3 ஆர்டருமே சூப்பராக வந்துச்சு. நான் 13 மாதம் ஓட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷம் ஒரு மாதம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் இந்த வேலையில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஹையஸ்ட்டாக 2000 ரூபா கிராஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னால் ஓட்டியிருக்கேன் ஒரு 1700 ரூபா, 1600 ரூபாலாம் ஓட்டியிருக்கேன். பட் 2000 இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கேன். டைம் ஆன் டைம் ஆகிடுச்சு. நாளைக்கு காலையில் கண்டிப்பாக வரமாட்டேன். 1 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி என்னாலும் ஓடினா நல்லாயிருக்கும். பட் ஆனால் பாசிபிள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கே தெரியுது. இது ஏதோ ஒரு நாள் வந்துருச்சு. பட் 1500 ரெகுலராக ஓடணுன்னா நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.